அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்தித்து நாற்பது நிமிடம் விஜயோடு உரையாற்றி உள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீபத்தில் நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்களின் பதவி உருவாக்கப்பட்டிருந்தது. அதில் பத்தொன்பது பேருக்கு நியமன ஆணையை விஜய் அவர்களே வழங்கியிருந்தார். மேலும் அவர்களோடு தனிமையில் சந்தித்து பேசினார். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களோடும் பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் பேசியதாகவும், அந்த சந்திப்பின் பொழுது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன் போன்றோர்கள் விஜயோடு இல்லை என்றும், விஜய் தனிமையில் இவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது, புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதற்காக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பணம் கேட்டதாக ஒரு சர்ச்சை எழுந்தது. அதனை விசாரிப்பதற்காகத்தான் விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்தை வெளியே அனுப்பிவிட்டு மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசனை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் அருகில் இருந்தால் மாவட்ட செயலாளர்கள் இதை கூற தயங்குவார்கள் என்பதனால் தான் அனுப்பப்பட்டாரே தவிர மற்றபடி எதுவும் இல்லை என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்களினுடைய பதவிகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் முதற்கட்டமாக பத்தொன்பது மாவட்ட செயலாளர்களினுடைய பதவி உருவாக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான நியமன ஆணை மற்றும் வெள்ளி நாணயத்தை விஜய் அவர்கள் அளித்திருந்தார். மேலும் அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்த ஆலோசனையும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. விஜய் அவர்கள் சந்தித்து பேசிய பின்பு அக்கட்சியினுடைய தலைமை ஆலோசகரான திரு ஜான் ஆரோக்கியசாமியும் இவர்களோடு சந்தித்து பேச்சுவார்த்தையை நடத்தினார். இவரும் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களை விசிகாவிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சந்தித்து நாற்பது நிமிடம் பனையூரில் உள்ள அலுவலகத்தில் பேசினார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. எதனால் ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர்களை சந்தித்து பேசினார் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த விழாவிற்கு திருமாவளவனும் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த புத்தகத்தை தொகுத்து வெளியிட்டது திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள்தான். திமுக அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக திருமாவளவன் கலந்து கொள்ளவில்லை. அந்த மேடையிலேயே ஆதவ் அர்ஜுனா அவர்களும் விஜய் அவர்களும் இதனை பகிரங்கமாக அறிவித்திருந்தார்கள். இதனால் அரசியல் அழுத்தம் அதிகரித்தது. தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவை சாடி பேசி வந்தார். இதனால் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆறு மாத காலத்திற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதற்குள்ளாக, அதாவது ஒரு வார காலத்திற்குள்ளாக ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். அவர் அந்த கட்சியிலிருந்து விலகுகிறேன் என அறிவித்த உடனேயே அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இணைவார் என அனைத்து செய்தி ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டு வந்தது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இதனை மறுத்து வந்தார். சமீபத்தில் அதிமுகவில் இணைய உள்ளார் என்ற செய்தியும் வெளியாகி இருந்தது.
அதிமுகவில் இவருக்காகவே விளையாட்டு பிரிவு தலைவர் என்ற ஒரு புது பதவியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கியுள்ளார். மிதுன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தனிமையில் சந்தித்து பேசினார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்களை இன்று மாலை அவரது அலுவலகத்தில் ஆதவ் அர்ஜுனா சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செயல்பாடுகள், என்னென்ன திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், எப்படி கட்சியை வளர்க்க வேண்டும் என்பது குறித்த ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழா நடைபெற உள்ளது. அந்த நிறைவு விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை தலைவர்களினுடைய சிலை அந்த அலுவலகத்தில் திறக்கப்பட உள்ளது. இது போன்ற நிகழ்விற்குள்ளாக ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.